அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ரமலான் தொடக்கத்தை அடைந்திருக்கிறோம். வல்ல ரஹ்மான் இந்த ரமலானை முழுமையாக அடைந்து இதன் பாக்கியத்தை முழுமையாக பெற்று இதன் சிறப்புகளை எல்லாம் நம் உள்ள முழுமையாக அடைந்த தூய்மையாக அவனை அருள் செய்வானாக. ஆமீன். இந்த ரமலான்ல நம்ம தொடர்ந்து இணைந்திருக்க போகக்கூடிய விஷயங்கள் வானமும் வான் மறையும் என்ற தத்துவத்தின் அடிப்படையில். அல்ஹம்துலில்லாஹ், இந்த வானத்தை நீங்கள் பாருங்கள், என்னுடைய அத்தாட்சியை விளங்குங்கள், படைத்த இறைவன் ஒருவனே என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். நாம் உயிரினும் மேலான உத்தம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் லா இலாஹ இல்லல்லாஹ் என்கின்ற ஒரு பெரிய தாரக மந்திரத்தை, பொக்கிஷத்தை, வரத்தை நம் கைகளில் தந்தார்கள். இறைவன் நபிகளாருக்கு அந்த ஹிரா அப்படிங்கிற குகையிலிருந்து வெளிச்சமாக்கி தந்து நமக்கு இந்த ஏகத்துவத்தை இறைவன் தந்தான். இதை விளங்குறதுக்கான மிகப்பெரிய விஷயம் என்ன அப்படின்னா வானத்தை பார்ப்பது. எப்போதுமே நமக்கு பிரம்மாண்டம் வானம். சின்ன வயசுல ஒரு ஏரோப்ளைன் போகும் அப்படின்னா அந்த ஏரோப்ளைன் நம்மை கடந்து போற வரைக்கும் அந்த சத்தத்தை கேட்டு குடு குடுன்னு வீட்டில இருந்து வெளியே ஓடி வந்து அப்படி பரவசத்தோடு பார்க்கக்கூடிய அந்த சிறுவயது அனுபவங்களில் இருந்து வானம் எப்போதுமே பெரிய ஆச்சரியம்தான் நமக்கு. இந்த மழை எங்கிருந்து வருகிறது அப்படின்னு விளையாடும் போது வானத்தை பார்த்து கொண்டிருந்த அந்த சின்ன வயசு பொழுதுகள்ல இருந்து அந்த வானம் ஆச்சரியம்தான் நமக்கு. என்ன ஒன்று, சிறு குழந்தைகளாக இருக்கும்போது வானத்தை அண்ணாந்து பார்த்தோம். சிறு குழந்தையாக இருக்கும்போது நிலவை பார்த்து சோறூட்டப்பட்டது. சிறு குழந்தையாக இருக்கும்போது பறவைகளை அண்ணாந்து பார்த்து அந்த வானத்தில் அவை எப்படி பறக்கின்றன என்று அவைகளோடு நாம் மெய்மறந்து இருந்தோம். ஆனால் வளர வளர பெரியவர்களாக மாற மாற நிமிர்ந்து பார்க்கவும் வானத்தை பார்க்கவும் நாம் தவறிவிடுகிறோம். ஏதோ நாம் தான் இந்த பூமிக்கு வானமாக இருப்பதைப் போல நம் தலைக்கு பல விடயங்கள் ஏறிவிடுகின்றன. எனவே இந்த ரமலானை பயன்படுத்தி வானமும் வான் மறையும். இந்த வானத்தை பற்றி குரான் என்ன சொல்லுகிறது, என்னெல்லாம் பேசியிருக்கு, அந்த அத்தியாயங்கள் என்ன, அவற்றினுடைய சிறப்புகள் என்ன, இன்றைக்கு அறிவியல் என்ன சொல்லுகிறது, அதனுடைய ஆராய்ச்சியை நாம் எப்படி செய்ய இருக்கிறோம் அப்படிங்கிறதான் இந்த வானமும் வான் மறையும் என்ற பகுதியில் நம்ம தொடர்ந்து இணைந்து பார்க்க போகிறோம். நாம் நிலாவை பார்த்தோம், அந்த நிலாவுக்குள் கரைந்தோமா? நாம் சூரியனை பார்த்தோம், அந்த சூரியனுக்குள் கரைந்தோமா? நாம் வானத்தின் மேகங்களை பார்த்தோம், அந்த மேகங்களுக்குள் கரைந்தோமா? நாம் எத்தனையோ முறை ஆகாய விமானங்களில் பறந்து பூமியை பார்க்கும்போது பூமி எத்தனை பெரிய பாறையாக இந்த அந்தரத்தில் சுற்றி கொண்டிருக்கிறது என்பதை கரைந்தோமா என்பதில் கரைந்தோமா? அதை உணர்ந்தோமா? இந்த வானம் என்கிற பேர் அதிசயத்தில் இருக்கக்கூடிய விடயங்களை நாம் என்றைக்காவது சிந்திக்கிறோமா? இங்கிருந்து கண்ணுக்கு தெரிஞ்ச வானமே இப்படி இருக்கு அப்படின்னா கண்ணுக்கு தெரியாமல் ஏழு வானங்கள் இருக்கிறது. அந்த ஏழு வானத்தை தாண்டி இறைவனுடைய அர்ஷ் இருக்கிறது, அங்கே இறைவன் இருக்கிறான் என்று பேசப்படக்கூடிய ஆன்மீக தத்துவங்களும் சத்தியங்களும் பேசுவதென்ன? ஏழு வானங்களை நாம் எப்படி உணர்வது? அந்த ஏழு வானங்களை பற்றி நாம் சிந்திக்கிற போது நம்முடைய பிரச்சனை கரைந்து போகுமே, காணாமல் போகுமே. அந்த அதிசயத்தை நாம் உணர தயாராக இருக்கிறோமா?
இறைவன் மிகப்பெரியவன். வானமும் வான் மறையும் என்ற இந்த தொடர் உரைகளுக்குள்ளாக நிச்சயமாக நம் உணர்வை அவன் இப்போது நாம் பேசியவற்றில் கரைக்கட்டும். அதன் ஊடாக வல்ல ரஹ்மானினுடைய அற்புதங்களை நம் உள்ளம் உணரட்டும். அதன் ஊடாக நம்முடைய பிரச்சனைகள் எல்லாமே ஒண்ணுமில்லை அப்படின்னு கரைஞ்சு போய் அதற்கான தீர்வுகளை இறைவன் தரட்டும், நிரந்தர தீர்வை தரட்டும். சுபஹானல்லாஹ். இறைவன் மிகப்பெரியவன். இந்த குரானை சிந்திக்க மாட்டீங்களா? இந்த குரானை விளங்க மாட்டீங்களா? இந்த குரானை யோசிக்க மாட்டீங்களா? இந்த குரானை ஆராய்ச்சி பண்ண மாட்டீங்களா? நீங்க விளங்கக்கணுங்கிறதுக்காகத்தானே உங்களுடைய மொழியில நான் இந்த குரானை கொடுத்தேன் அப்படின்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட அல்லாஹ் சொல்றதுல நமக்கு எத்தனை படிப்பினைகள், உணர்ந்து கொள்வோருக்கு இதுல தாட்சிகள் உள்ளன. குரானை அவங்கவுங்க மொழியில அறியணும், விளங்கணும், ஆராய்ச்சி செய்யணும். எல்லா மொழிகளையும் தந்தவன் இறைவன் தானே. எல்லா மொழிகளிலும் குரானை மொழிபெயர்த்து தந்தவன் இறைவன் தானே. நாம் இந்த குர்ஆனை நிச்சயமாக விளங்க வேண்டும், ஆராய்ச்சி செய்ய வேண்டும் என்பதற்கான ஒரு அழகிய நாட்களாக இந்த வானமும் வான் மறையும் என்ற இந்த பொழுதுகள் நிச்சயமாக இருக்கும். இறைவன் ஏன் வானத்தை பார்க்க சொல்றான்? ஏன் வேற எதுலேயும் வந்து அத்தாட்சியை வழங்கிக்கிற முடியாதா? வாய்ப்பு இருக்கு. ஆனால் ஏன் வானத்தை பார்க்க சொல்றான் அப்படின்னா, நாம் உயிரினும் மேலாக நேசிக்கும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புராக்கில் ஏறி அல் அக்ஸா பலஸ்தீன்ல இருந்து நேரடியாக வானங்களை கடந்து போறாங்க. ஏழு வானத்தையும் கடந்து போறாங்க. ஒவ்வொரு வானத்தினுடைய திரையும் விலகி அங்கே எந்தெந்த நபிமார்களை சந்திச்சாங்க, கடைசியில ஏழு வானத்தையும் தாண்டி போகும்போது அங்கே யாரை பார்த்தாங்க, அல்லாஹ்விடமிருந்து எப்படி வரங்களை பெற்றுக்கொண்டு திரும்பி வந்தார்கள். அப்ப இந்த ஏழு வானங்கள் தொடர்பான விஷயங்கள் நமக்கு மிக முக்கியமானது. சந்தேகமே இல்லாமல் ஒரு முஸ்லீம் நம்ப வேண்டிய ஒன்று இந்த ஏழு வானங்கள். அதற்கு ரசூல்லாவுடைய அவங்களோட மிஹராஜ் அப்படிங்கிற இந்த விண்வெளி பயணம் மிக முக்கியமானது. இன்னொரு கான்செப்ட் என்னன்னா, நம்மளால அல்லாஹ்வை நேரில் பார்க்க முடியாது. அல்லாஹ்வினுடைய குரலை நேருக்கு நேராக காது வழியாக கேட்க முடியாது. அந்த ஆற்றல் நமக்கு இல்லை. அப்ப அல்லாஹ்வை நம்ம கண்ணால நேருக்கு நேராக பார்க்க முடியாது அப்படின்னா, அல்லாஹ் படைத்த மிகப்பெரிய பிரம்மாண்டங்களில் பிரம்மாண்டமான இந்த வானத்தை வந்து பார்க்கும்போது, அதை ஆராய்ச்சி செய்யும்போது அல்லாஹ்வினுடைய நேருக்கு நேரான வல்லமை நமக்கு விளங்கும். அல்லாஹ்வினுடைய வல்லமை எப்படிப்பட்டதுங்கிறது நேருக்கு நேராக நமக்கு விளங்கும். நம்ம ஒரு நிமிஷம் வந்து நம்ம யாருன்னு நம்ம தேடக்கூடிய அளவுக்கு நம்ம விளங்கணும். யார் தெரியுமான்னு தலையில ஏதாவது கிரீடம் இருந்தால் அது உடஞ்சு நொறுங்கி ஒன்றும் இல்லாமல் போறதை நம்மளால கண்ணுக்கு கண்ணாக பார்க்க முடியும். இறைவன் தான் மிகப்பெரியவன் என்பதை உணர முடியும். அவன் ஒருவன் மட்டுமே இருக்கிறான் என்பதை உணர முடியும். அதனால இறைவன் வானத்தை பாருங்கள்னா அதை ஆராய்ச்சி பண்ண சொன்னான், அதை விளங்க சொன்னான்.
இன்னைக்கு சயின்ஸ் இதை பற்றி என்னென்னமோ பேசுது. அதெல்லாம் வந்து விளங்குமா அப்படின்னா சாமானியர்களுக்கு விளங்காது. ஆனால் இறைவன் குரானில் சொல்லியிருக்கிறான், விளங்கும்படி சொல்லியிருக்கிறான், பாமரர்களுக்கும் புரியும்படி சொல்லியிருக்கிறான். அல்ஹம்துலில்லா, சுபஹான் அல்லா, மாஷா அல்லா. எனவே அவற்றை நாம் அதை எடுத்து அவற்றை பகுத்து வருகிற நாட்களில் பார்க்க இருக்கிறோம். துவா செய்யுங்க. வானமும் வான்மறையும் நம்முடைய வாழ்வை வசந்தமாக்கும் பொழுதுகளாக இருக்க போகும் என்பதை நம்புவோம். வல்ல ரஹ்மான் அதற்கான கருவிகளை அவனே எடுத்து தருவான் அப்படிங்கிறத நம்புவோம். இந்த துவாக்களின் வழியாக நிச்சயமாக ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் அப்படிங்கிற இடத்துல வல்ல ரஹ்மானை சந்திக்க காத்திருக்கிறோம் அப்படிங்கிற முன்கூட்டி அப்ளிகேஷனையும் அல்லாட்ட நம்ம போட்டு வைக்கிறோம். அதன் வழியாக ரமலானை சிறப்பாக முன்னெடுத்து செல்லுங்க. நிறைய நல்லமல்கள் செய்யுங்க. ஏழைகளுக்கும் அனாதைகளுக்கும் சிறைப்பட்டோருக்கும் உதவி செய்யுங்க. நிறைய நிறைய தான தர்மங்கள் செய்யுங்க. குரானுடைய பொழுதுகளோட நோன்போட உள்ளத்தை தூய்மைப்படுத்திக் கொள்கிற வழிவகைகளை நாம் தேடிக்கொண்டோம்னா நிச்சயமாக நாம் வெற்றியாளர்கள். வல்ல ரஹ்மான் அந்த பாக்கியத்தை எனக்கு தரட்டும், உங்களுக்கு தரட்டும், நமக்கு தரட்டும். நிறைய துவாக்களோட நிறைய ஆச்சரியங்களின் பொழுதுகளோட இந்த ரமலான் நம்மை வந்து சேரும்னு நம்புகிறோம். அல்ஹம்துலில்லாஹ். வானமும் வான்மறையும் நம் வாழ்வின் வசந்த பொழுதுகளாக தொடரட்டும்.